அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நம்ம தலாயில் கைரா ஓதுவோம். ஓதிட்டு ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் உனது நபிமார்கள் உனது பூமி வானங்களில் உள்ளவர்களில் நீ தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் அனைவர் மீதும் உனது படைப்பு, உனது பொருத்தம், உனது அரசின் நிறை, உனது வார்த்தைகளின் நீட்சி, உனது அறிவின் எல்லை, உனது அனைத்து படைப்புகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையில் சலாத்து புரிவாயாக. யாருக்கு? ரசூலுல்லாஹ்வுக்கு. உனது அறிவு அறிந்தவை உனது அறிவு அறிந்தவை நிரம்ப உனது அறிவு அறிந்ததில் பன்மடங்கு எண்ணிக்கையில் உனது அனைத்து படைப்பை விடவும் உனது சிறப்பை போல உனது அனைத்து படைப்புகளிலிருந்தும் அவர்கள் மீது சலவாத்து சொல்பவர்களின் சலவாத்தை விட அதிகமாகிற மேலோங்குகிற சிறப்புறுகிற எப்போதும் திரும்ப திரும்ப வருகிற சலாத்தாக அவர்கள் மீது சலவாத்து புரிவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சலவாத்து சொன்னதன் பின் இந்த துவாவை ஓதவும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது நபி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தை அவசியமாக்கி கொண்டவர்களிலும் வலது கையை அதில் இடது கையாக தான் தெரியுது, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போது நான் நோட்டில் எழுதி வச்சதை சொன்னேன். அந்த கவிதையை படிச்சுக்கிட்டு வரேன். போன வாரம் என்ன சொன்னேன்னா, நீங்கள் எங்களுடைய விடயத்தில் பரிந்துரை செய்வதை கேட்பீர்கள், உங்களுடைய இறைவன் உங்களை அழைப்பான், அந்த பரிந்துரை உங்களை தவிர வேறு யாருக்கும் சொந்தம் இல்லை. அப்படின்னா என்ன? நம்ம சொல்கிறத துவாவை கேளு, துவா எங்களுக்கு வேண்டி பரிந்துரை செய்ய நம்ம கேட்போம். அதை என்ன செய்வாங்க? ரசூலா கேட்டுக்குவாங்க. அந்த பரிந்துரை யாருக்கு மட்டும்தானா? ரசூலாவுக்கு மட்டும்தானா, வேறு யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தவறிலிருந்து உங்களை கொண்டே உதவி தேடி வெற்றி பெற்றார்கள். ஆதம் பாபாவும் தப்பு செஞ்சாங்கல்ல, அதனால அதையும் அவங்களும் என்ன செஞ்சாங்களா, ரசூலா அது கொண்டு உதவி தேடி வெற்றி பெற்றாங்களாம். அவர்களுமோ உங்களுடைய உடலின் தந்தையாக இருக்கும் நிலையில், ரசூலாவுடைய தந்தையார் அவங்க தான். அதனால தந்தையாக இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, ரசூலாட்ட உதவி தேடி வெற்றி பெற்றாங்களாம். உங்களை கொண்ட இறைவனின் நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழைத்தார்கள். இதனால் நெருப்பு குளிர்ச்சியாக மாறியது. உங்களின் பிரகாச ஒளியை கொண்டே அந்த நெருப்பு அணைந்து போனது. யாரோ ஒருத்தன் அம்ருத்தா என்னமோ ஒருத்தன் அவன் அபுஜஹிலோ.
என்ன செய்வான்? இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுவான். மலக்குமாரெலாம் வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்பாங்க. இவங்க என்ன சொல்லிடுவாங்க? எனக்கு அல்லாவே போதுமானன்னு சொல்லிட்டு ரசுலா கூப்பிட்டா ரசுலா என்ன செய்வா? ரசுலாவுடைய ஒளியை கொண்டு அந்த நெருப்பு அணைஞ்சிருமா. அப்புறம் உங்களை கொண்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுப செய்தி சொல்பவராகவும் உங்களுடைய அழகிய தன்மைகளை அறிவிக்கக்கூடியவராகவும் உங்களின் உயர்வை பற்றி புகழக்கூடியவராகவும் வந்தார்கள். யார்? ஈசா நபி என்ன செஞ்சாங்களாம்? அவங்க வந்து ரசூல்லாவுடைய புகழையும் அழகிய தன்மைகளையும் புகழை கொண்டும் புகழக்கூடியவராக வந்தாங்களாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம கொஞ்சம் தான் படிப்போம், இன்ஷா அல்லாஹ் போதும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் படிப்போம். சரி, இந்த வாரம் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லி கொஞ்சம் நல்லா கவனமாக கேளுங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப நன்மையான காரியம் இருக்குது. நான் எதை எதையோ பேச நினைக்கிறேன். ஆனால் எதை முந்தி சொல்லணும் மக்களுக்கு, அதை வந்து அவங்க அல்லாட்ட கேட்கணுமே, அந்த நன்மை அடையணுமேனு நான் என்ன செய்கிறேன், அதை பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாரும் வீணாக்கிறாதீங்க. என்னுடைய கடமை சொல்லணும். நீங்கள் விவாகத்தை செய்கிறது, நான் சொல்லிக் கொடுக்குறத கேட்குறது, கேட்காம இருக்கிறது எல்லாம் உங்களுடைய கருணை கையில் இருக்குது. அல்லாவுடைய கட்டளையிலையும் கருணையிலையும் இருக்குது. என் கடமை சொல்லி தான் கொடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. இன்னும் ஒரு விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயம். அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயம் என்னன்னு பாருங்கள். அல்லாஹ் நேசிக்கவும் செய்வானா. அல்லாஹ்வுக்கு இந்த விஷயம் பிடிக்கும். யாரெல்லாம் இதை செய்கிறோமோ அவங்கள அல்லாஹ் என்ன செய்வானா? நேசிப்பானா. நேசிப்பானா என்ன அர்த்தம்? பிரியப்படுவான். அவன் பிரியப்பட்டால் தான் நமக்கு எல்லா பாக்கியமும் இம்மைக்கும் மறுமைக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்னா, காலை மாலை குரானை திறந்து ஓதுபவரையும், காலை மாலையில் என்ன செய்யணுமா? குரான் ஓத தெரிஞ்சவங்க, இப்போ வந்து யாரும் ஓத தெரிஞ்சவங்கன்னு அல்லாட்ட சொல்ல முடியாது. இப்போ எனக்கு நான் ஓதி கொடுத்துட்டேன் 40 வாரம், எல்லார் கையிலையும் குரான் இருக்குது, ஒன்றாம் திவசம் இருக்குது. நீங்கள் ஓதுனதை ஓதுங்க. அதுக்காண்டி 30 திவசம் எடுத்து யாசின் அல் குரானில் ஹக்கீம் இன்ன கலாமில்ல முர்சலின் அலா சிராத்து முஸ்தகீம் அப்படி ஓத முடியாது. நீங்கள் என்ன ஓதுறீங்களோ அதை எடுத்து ஓதி, அல்லாஹ் எனக்கு ரஹமத்து அல்லா, எனக்கு குரானை வசந்தமாக்கியவே அல்லா, நீ பிரியமானவர்களை என்னையும் ஆக்கி அல்லான்னு காலையிலையும் சாயந்தரமும் குரான் தூக்காமல் இருக்காதீங்க. அப்படி எடுத்தால் என்ன செய்வானா? அல்லாஹ்வுக்கு பிரியமான விஷயமா அல்லாஹ் நேசிப்பானா. அப்புறம் எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அவ்வளோ திரும்ப திரும்ப ஓதுங்க. இப்போ புதுசு ஓதுனவங்களுக்கு நேரம் கிடைச்சா 2 தாள் ஓதுங்க, 1 தாள் ஓதுங்க, 3 தாள் ஓதுங்க, ஒரு ஜுசு கூட ஓதுங்க. இப்போ நான் மட்டும் ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதுறேன்.
இன்ஷா அல்லாஹ். அதனால் நான் அதனால் நீங்கள் அப்படி ஓதுங்க நான் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், முடிஞ்ச நேரத்தில் அல்லாஹ் ஓத சொல்கிறான். எவ்வளோ நேரம் கிடைக்கிதோ அதை ஓத சொல்கிறான். அப்புறம் என்ன சொல்கிறான்னா, அதற்கு தக்கவாறு கொஞ்சம் ஓதிக்கிறங்க. அப்புறம் என்ன இன்னொரு காரியம் என்னென்னா, தாய் தகப்பன் உயிரோடு இருந்தால் அவர்களை நல்ல முறையில் கண்ணியப்படுத்துவது, அவர்களை நல்ல முறையில் பராமரிப்பது, அவர்களிடம் அன்பாக பேசுவது, அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது. அல்லாஹ் இவை இரண்டு செயல்களும் மிகவும் பிடித்த செயலாகும். ஆமீன் ஆமீன் ஆமீன். பத்தியா? ஒரு செயல் காலையிலேயும் மாலையிலையும் குரான் ஓதணும். ரெண்டாவது செயல், யாருக்கெல்லாம் தாய் தகப்பன் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் இவ்வளோன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் நீங்களாக போட்டு கேட்டுக்கிறேன். சரி, அப்புறம் பிறகு ஒரு விஷயம், யார் சுபு தொழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பாதுகாவல் எடுத்துக்குவானா. யாரெல்லாம் சுபு தொழுகிறோமோ அவங்களெல்லாம் என்ன செய்வானா, அல்லாஹ்வுடைய பாதுகாவலில் எடுத்துக்குவானா, எடுத்துக்கொள்வானா. ஆமீன். எல்லா நேரமும் இம்மைக்கும் மறுமைக்கும் என்னை பாதுகாத்து கொள் என்று எல்லா நேரமும் கேட்கணும். ஆமீன். இன்னும் ஒரு விஷயம், நாம் தொழுத தொடங்கிவிட்டால் இடையில் யாரும் பேசினால் அது மிகவும் முக்கியமானதாக இருந்தால் மட்டும் சலாம் சொன்ன பிறகு பேசுங்க. இப்போ நம்ம தொழுக ஆரம்பிச்சிட்டோம், ஏதாவது என்னாவது யாராவது கேட்பாங்க, அது ரொம்ப முக்கியமானதாக இருந்தால் என்ன செய்யுங்க, சலாம் சொல்லிட்டு பேசுங்க. அப்படி முக்கியமானது இல்லைன்னா தொழுகையை முடிச்சுட்டு பேசுங்க. ஏன் அப்படின்னா பேசுங்க, அவசியம் இல்லாத பேச முடியும். ஏன்னா நம்ம தொழுக ஆரம்பித்தால் மலக்குமார்கள் ஆஜராகி விடுவார்கள். அவர்களை காக்க வைத்து நம்முடைய துனியா பேச்சை பேச வேண்டாம். மலக்குகள் நம்மை விட்டு போய் விடுவார்கள். நம்ம தொழுக ஆரம்பித்தாலும் என்ன செய்வாங்க, மலக்குமார் வந்துடுவாங்க. நம்ம சலாம் கொடுக்குற வந்து யாராவது என்னமாவது பேசுவாங்க. சலாம் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வள வள வளன்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அப்படி பேசிக்கிட்டு கூடாது. ஏதாவது ரொம்ப அவசியமானது இருந்தால் நம்ம பேசணும். அப்படி இல்லைன்னா தொழுது விட்டுட்டு தான் அவங்கள்ட்ட நம்ம என்ன கேட்டாங்களோ அதுக்கு பதில் சொல்லணும். ஏன் அப்படின்னா மலக்குமார் என்ன செய்வாங்களாம், போயிடுவாங்க. சரி, துவா செய்யும்போது எந்த ஒரு காரியத்தையும் எனக்கு எனக்கு என்று கேட்காதீர்கள். எங்களுக்கு என்று உங்கள் வீட்டாரையும் சேர்த்து துவா செய்யுங்கள், மறக்காமல் இன்ஷா அல்லாஹ். எனக்கு என்று கேட்டால் உங்களுக்கு மட்டும் தருவான், பிறகு எப்படி உங்கள் குடும்பத்துக்கு தருவான்? யோசித்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு விஷயம், குழந்தை பிறக்கும்போது பெறுகிற தாய் குழந்தையை பெறவ அல்லாவிடம் யா அல்லாஹ் என் குழந்தையை சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாத்து கொடு அல்லாஹ் அப்படின்னு கேட்கணுமா. இது இத்தனை நாள் எனக்கு தெரியாது. புது மாப்பிள்ளை பொண்ணைக்கு மட்டும் முதல் இரவு அன்னைக்கு என்ன சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ என்ன காதில் வாங்கினேன்னா என்ன சொல்கிறான் அல்லாஹ், குழந்தை பிறம்போது மனசுக்குள்ளே பிற தாய் என்ன கேட்கணுமா, யாரெல்லாம் இப்படி என் குழந்தைய இப்லீஸானிருந்து எல்லா தீமையிலேருந்து பாதுகாத்து கொடுலான்னு கேட்கணுமா. இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் மாசமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தாய் தகப்பன்னு சொல்லி கொடுங்க. இதை கேட்ட மாசமாக இருக்கிற பொண்ணு இதை கேட்டு அதை மாதிரி சொல்லிக்க. சரி, அப்புறம் நாட்டங்கள் நிறைவேற 5 நேர தொழுகைக்கு பின் விரலில் ஓத வேண்டியது ஓதி முடித்து அல்லாஹும் அகபிரலி வலிவாலி தைய வல் மூமினீன வல் மூமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. இப்போ நான் என்ன சொன்னேன், 5 நேரம் விரலில் ஓதுங்கன்னு சொன்னேன். அதில் இதை ஒரு சேர்த்து சொல்ல சொல்கிறான் அல்லாஹ். என்ன செய்யணும்னா நம்ம எல்லா நாட்டமும் அல்லாஹ் நிறைவேற்றி தரணும்னா இதை கேட்கணுமா. என்ன கேட்கணும், ஒன்றும் இல்லை, சின்ன வார்த்தை, அல்லாஹ் மகபிரலி, அவ்வளோதான். அப்புறம் வலிவாலி தைய அப்படின்னா தாய் தகப்பனுக்கு, வலி முமீன வல் முமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி, முன்னித்தன ஆண் பெண்ணுக்கு முன்னித்தனா கபராலியான ஆண் பெண்ணுக்குன்னு சொல்லி இது அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் என்ன செய்யணும், அல்லாஹ் மகபிரலி வலிவாலி தைய, அல்லாஹ் மகபிரலி தான் கேட்குறோம். நம்ம வல்வாலி தையன தாய் தகப்பனை கேட்குறோம். அப்புறம் வல் முமினீன வல் முமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி, மூணுத்தன ஆண் பெண்ணையும் மூணுத்தன கபராலையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்படி கேட்டோம்னா ஒவ்வொரு தொழுகையிலும் அது 33 தடவையோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு. ஆனால் 30க்கு மேலே கேளுங்க, அது நான் ராமத்து பறக்கத்து. அதனால் யாரும் இதை கேட்காம இருக்காதிங்க. நான் என்றைக்கு கேட்டேன்னா அன்னிலிருந்து நான் கேட்டு வரேன். நீங்கள் இன்ஷால்லா கேட்டு உங்களுடைய நாட்டத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றணும் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷால்லா. சரி, ஹலாலான நாட்டங்கள் அனைத்தும் அதன் கருணையால் தயவால் நிறைவேறும் இன்ஷால்லா. சரி, நம் தாய் தகப்பன் பாவத்தையும் மூமினுத்தனான பாவத்தையும் மூமினுத்தன கபரால் பாவத்தையும் மன்னிக்க கேட்க சொல்லிட்டேன் அனைத்தும் அந்த. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து நாட்டங்களையும் கபூல் செய்வான். சரி, எந்த அமலாக இருந்தாலும் 10 நிமிடம் அமல் செய்தால் அப்படி என்றால் என்ன என்று தெரியாதவர்களும் நம்மில் இருக்கிறோம். 10 நிமிஷம் இபாவத்துனா என்ன? இப்போ ஒரு சலாத் சொல்கிறோம், ஒரு குரான் ஓதுறோம், ஒரு திக்கிர் செய்கிறோம். உடனே என்ன செய்யணுமா, 15 நிமிஷம் அல்லாட துவா செய்யணுமா. ஏன்னு சொல்லி கேளுங்க. 15 நிமிஷம் துவா செய்யணும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் துவாவை எதிர்பார்க்கிறானா. ஆமீன். அவன் எஜமான், நாம் அவனுடைய அடிமைதானே. அதனால் எஜமானிடம் கேட்டால் கேட்பான், இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். ஆமீன். இன்னும் ஒரு விஷயம், இதை கவனமாக கேளுங்கள். திரும்ப திரும்ப போட்டு மனதில் பதிய வைத்து அல்லாஹ்விடம் கேளுங்கள் மறக்காமல். நம்முடைய அமல் எதுவாக இருந்தாலும் பலகையில் அழிந்து விடுமா. நம்முடைய அமல் வந்து பலகையில் மலக்குமார் எழுதுவாங்களாம், அது சரியில்லைன்னு என்ன செய்வானா, அது தானே அழிஞ்சிடுமா. அப்புறம் நாம் சரியாக அமல் செய்யவில்லை என்றால் நம் மூஞ்சியில் வீசி விடுவானா. ரெண்டாவது ரெண்டாவது தப்பு. அப்புறம் சில வேளையில் அழுத்தி விடுவானாம், மறுமையில் பிடுங்கி விடுவானாம். அது நல்லா இல்லைன்னா மறுமையில் என்ன செய்யலாம், பிடுங்கி வீசிடுவாங்களாம். அதனால் நம்முடைய நல்ல அமல்களை, நல் வணக்கங்களையும் நல்ல அமல்களையும் சரிவர செய்யணும். எதையும் சந்தேகத்தோடு பொடுபோக்காகவும் செய்யாது. சந்தேகம்னா என்ன, இது அல்லாட்ட ஏந்துக்கிற முடியுமா, அல்லாஹ் நமக்கு செய்வானா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. சைத்தான் அப்படி நினைக்க வைப்பான். பொடுபோக்காக ஏனோ தானோன்னு வணங்காதீங்க, செய்யாதீங்க. சைத்தான மனதில் கெட்ட எண்ணத்தோடு கெட்ட எண்ணத்தை போடும். உடனே அப்படிப்பட்ட கெட்டம் என்ன வந்தால் தௌபா தௌபா சொல்லி அல்லாஹ் என்னை மன்னிச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த எண்ணத்தை மன்னிச்சிடுவான் நம்மளை. என்னை மன்னித்து சைத்தானின் கெட்ட எண்ணத்திலிருந்து காப்பாற்றலாம் என்று உடனே கேட்டு விடணும். அப்புறம் அல்லாஹ் மன்னிப்பதில் மேலானவன், நம்மை மன்னிப்பான். ஆமீன். எல்லா நேர தொழுகையிலும் கடைசியில் சஜதாவில் மறக்காமல் சலவாத் ஓதி, யா அல்லாஹ் என் எல்லா வணக்கத்தையும் கபூலியத்து ஆக்கிவிடு அல்லாஹ். கபூலியத்துன்னா என்ன, ஏற்றுக்கொள்ளன்னு அர்த்தம், கபூல் செய்யணும்னு அர்த்தம், ஏற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம். கபூலியத்து கபூலியத்து ஆக்கிவிடு அல்லாஹ் என்று கேட்கணுமா. ஏன்னா அப்படி கேட்கலன்னா கபூல் ஆகாதான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் என்று கபூல் செய், ஏற்றுக்கொள் என்று அர்த்தம். அதன் பிறகு இதையும் சேர்த்து கேளுங்கள், என்னையும் என் வணக்கத்தையும் பாதுகாத்துடு அல்லாஹ். பாதுகாத்துன்னு கேட்கணுமா. அல்லாஹ் பாதுகாத்தாதான் நமக்கு எல்லாம் நடக்குமா. என்னை எல்லா வணக்கத்தையும் பாதுகாத்துடலான்னு என்று எல்லா நேரமும் கேளுங்க. நான் இந்த வார்த்தை என்னைக்கு கேட்டேனோ அதுலேருந்து நான் கேட்டுட்டு வரேன். அப்புறம் யா ம் ம் விலாயத்து, விலாயத்துனா மொஹிதீன் பாபா சொன்னாங்களாம், விலாயத்துனா அது ஒரு நன்மையான ரஹமத்து. விலாயத்து என்னும் கதவை திறந்து விடு அல்லாஹ். என்ன நான் சொல்கிறேன் நல்லா கவனிங்க. கடைசி சஜதாவில் மறக்காமல் என்ன செய்யணும், என்னுடைய எல்லா வணக்கத்தையும் ஹபுலியத்து, ஹபுலியத்துனா ஏற்றுக்கல்லான்னு சொல்லுங்கள். அது தெரிஞ்சவங்க ஹபுலியத்து செய்ய, ஹபுலியத்து ஆக்கிறல்லான்னு சொல்லுங்கள். அப்புறம் எல்லாத்தையும் என்ன எல்லா வணக்கத்தையும் என்னையும் பாதுகாத்துடலான்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்லணும், விலாயத்து, விலாயத்து என்னும் கதவை திறந்து விடலான்னு கேளுங்க. இதை உங்களுக்கு நான் இவ்வளோ ரொம்ப நாளாக செஞ்சுட்டு வரேன். உங்களுக்கு இதை சொல்லிட்டா நீங்களும் செய்வீங்கன்னு தான் மற்றதெல்லாம் நிறுத்திட்டு இதை என்ன சொல்லணும்னு பார்த்து எழுதி உங்களுக்கு சொல்லிட்டேன். என்ன கேட்கணும், அல்லாஹ் என்னுடைய வணக்கத்தை கபூலியத்தாக்கிறல்லா, என்னுடைய வணக்கத்தை என்னையும் பாதுகாத்துறல்லா, விலாயத்தென்னும் கதவை திறந்து விடல்லா, விலாயத்து விலாயத்து என்னும் கதவை திறந்து விடலான்னு எல்லா நேர தொழுகையிலையும் கேட்க மறக்காமல் ஒவ்வொரு சஜதாவிலையும் கேட்டுட்டு சலாம் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வளோ தான் பேச முடியும், ரொம்ப நேரம் ஆச்சு. சரி, எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்ய.
அப்புறம் எல்லாருக்கும் ஓதி கொடுத்துட்டேன். நான் சொன்ன மாதிரி அல்லாஹ்க்கு காலையில் மாலையில் ஓதுறவங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டான். காய்தா இருக்கிறவங்க கிருபை செய்யுங்க. மூத்தா போனவங்களுக்காக வேண்டி அவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் ஓதி என்னென்ன செய்ய முடியுமோ தொழுது சலாத்து ஓதி தவ்வா ஊற்றி கதியா செஞ்சு மன்னிக்க சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அவங்களுக்காண்டி அவங்க நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அவங்க உங்களுக்காக துவா செய்வாங்க. எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கும். சரி, வாயிரதாபான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நல்ல பொறுமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரட்டும். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ப மகபிரத்து வாஃபித் சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.